வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். தமிழர்களுடைய வாழ்வோட இரண்டர கலந்தது இசை. தமிழ் வந்து மூன்று பகுதிகள் சொல்லுவாங்க. இசைத்தமிழ், இயல் தமிழ், நாடகத்தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் இசை வேற, இசைத்தமிழ் வேற. தமிழ் இசைங்கிறது தமிழ்ல வந்து பாட்டு பாடுறது. இசைத்தமிழ்ங்கிறது தமிழின் ஓர் அங்கம். இசை தமிழர்களுடைய உயிரோடு கலந்தது என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் தமிழர்கள் இசையோடு சேர்ந்து தான் இருக்காங்க. குழந்தை பிறந்தா தாலாட்டு, ஒரு மனிதர் செத்து விட்டால் ஒப்பாரி அப்படின்னு சொல்லி எல்லா நேரமும் இசையோடு தான் இருக்காங்க. ஒரு காலத்துல வந்து தமிழர்களை வந்து வடநாட்டை சேர்ந்தவங்கெல்லாம் சேர்ந்து ராட்சசர்னு சொல்லிட்டாங்க, அரக்கர்கள்னு சொல்லிட்டாங்க. உடனே ராகவையங்கார்னு சொல்லி ஒரு சரித்திர ஆசிரியர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு கோபம் வந்துருச்சு. அவர் முதல்ல இதை எடுத்துக்கிட்டார். அதாவது க கந்தர்வர், கின்னடர், கிம்புருடர், ராட்சசர், தேவர் இவங்கெல்லாம் பல்விதமான ஜாதிகள் இருந்தன, பிரிவுகள் இருந்தன. அதுல வந்து ராட்சசர் அரக்கருங்கிறது வந்து கொஞ்சம் டெரகேட்டரி. ஆனா நம்மளை வந்து சொல்றதுன்னா நம்மளை என்னன்னு சொல்லி சொல்லலாம், கந்தர்வர்னு சொல்லலாம். ஏன்னா கந்தர்வர் எந்நேரமும் இசையோடையே வாழ்ந்தவர்கள், அவங்க எப்பயும் இசைச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய புராணங்கள்லாம் இருக்கு. அதனால தமிழர்கள் வந்து கந்தர்வ குடியை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு சொல்லி அவர் எழுதிட்டார். ஆனா அதுக்கு அவர் சொன்ன ஆஹ் விளக்கம் இருக்கே, அது வந்து ரொம்ப அருமையான விளக்கம். எதனால நம்மளை வந்து எந்நேரமும் வந்து இசையோட கலந்தவங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு பாடலை வந்து அவர் குறிப்பிட்டு சொல்றார். அந்த பாடல் என்ன சொல்லுது? ஏற்றப்பாட்டும் இரவை பாட்டும் காவடி பாட்டும் கப்பல் பாட்டும் படையின் எழுச்சியும் பள்ளி எழுச்சியும் சிந்தமும் சந்தமும் திருத்தாலாட்டும் கல்லொளி பாட்டும் கவனெறி பாட்டும் பாவைப்பாட்டும் பலகரை பாட்டும் வள்ளைப்பாட்டும் பிள்ளைப்பாட்டும் கரத்தல் காயல் திறந்துரை பாட்டும் பொருணவேந்தர் விருதும் பாட்டும் கணாலப்பாட்டும் காதல் பாட்டும் எல்லாமே பாடல்கள் தான். அப்படி இருக்கும்போது நாங்கள் கந்தர்வர்கள் அல்லாமல் ராட்சசர்களா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். இந்த கந்தர்வர் ராட்சசரை விட்டுருங்க, எந்த அளவுக்கு இசை நம்முடைய வாழ்க்கையில வந்து சேர்ந்திருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஒரு இசை நுட்பம் தெரிந்த ஒரு சமுதாயம்ங்கிறது பண்பாட்டு செழுமை உள்ள ஒரு சமுதாயம். நமக்கு இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இசையின் நுணுக்கங்களை பற்றி, இசையுடைய நுணுக்கத்தை பற்றி தேவாரம் சொல்லுது. தேவாரத்தில் வந்து பண் வந்து இருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கோம் சிலப்பதிகாரம், அதுக்கு முன்னாடி பரிபாடல், அதுக்கு முன்னாடி தொல்காப்பியம். தொல்காப்பியத்திலேயே இசையை பற்றி, இசையின் நுணுக்கங்களை பற்றி சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த தமிழ்குடி எப்படிப்பட்ட தொல்குடி, அதாவது பழமையான மனிதர்களாக இருக்கலாம். பல குடிகள் வந்து பல நூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றியவைகள் ஆதாரம் இருக்கு. ஆனால் நனி நாகரிகம் தெரிந்தவர்களாக ஓர் இனம் இருந்தது அப்படிங்கிறது. அதனாலதான் இவர் வந்து சொன்னார், பாரதிதாசன். கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லியிருக்கலாம், ஆனால் உணர்ச்சி வயப்பட்டு சொன்னார். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குல் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள் ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்னா அது காரணம் அவர் வந்து தமிழுடைய முன்னை பழம்பெருமையை நன்றாக உணர்ந்திருந்தார். அதனால தான் அவர் எழுதின திரைப்பட பாடல்கள் கூட இசை அம்சத்தை மிக அதிகமாக கொண்டிருந்தன. ஒரு ஒரு சில பாடல்களை பார்த்தோம் என்றால் இன்னொரு நாளில் பார்க்கலாம். அப்பொழுது உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட இசை பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள் தமிழர்கள் என்பதற்கு பாரதிதாசனும் ஒரு எடுத்துக்காட்டு. என்னுடன் இன்று முடித்துக் கொள்வோம். வணக்கம்.